மதுரையில் கப்பலோட்டிய தமிழன் வ.உ.சியின் 154வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு Madurai வடக்கு மாவட்ட திமுக சார்பில் மாவட்ட செயலாளரும் வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சருமான பி. மூர்த்தி அவரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். கப்பலோட்டிய தமிழர் சுதந்திர போராட்ட வீரர் சிதம்பரனாரின் 154வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு Madurai வடக்கு மாவட்ட திமுக சார்பில் மாவட்ட செயலாளரும் வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சருமான பி. மூர்த்தி தலைமையில் திருப்பாலை பகுதியில் உள்ள வடக்கு மாவட்ட கட்சி அலுவலகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்ட வ.உ.சி. சிதம்பரனாரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து அனைவருக்கும் இனிப்புகளும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன், திமுக கட்சி நிர்வாகிகள், வ.உ.சி சமுதாய அமைப்பினர் உள்ளிட்டோர் ஏராளமானோர் இதில் கலந்து கொண்டனர்.
வாங்க வாங்க வாங்க, பாருங்க, பாருங்க, வாங்க.
ஒரு செகண்ட் வாங்க நம்ம. அண்ணே அண்ணே, பின்னாடி போட்டோ எடுக்கிறவர் கொஞ்சம் பின்னாடி வாங்க. செல்போன் பின்னாடி வாங்க பிரதர்.